அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu ராஜயோக பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். ஆத்ம வணக்கம்மா.
ஆத்ம வணக்கம் சுவாமி.
சொல்லுமா.
சுவாமி, ஏகாந்த நிலை என்றால் என்ன? அது எல்லாரோடையும் இது பண்ண முடியுமா, பருக்க முடியுமா?
முடியாதும்மா, முடியாது.
அதுதான் கேள்வி.
ஏகாந்தம்ன்றது ஆனந்த நிலைன்னு அர்த்தம், ஆனந்த பரவசம்னு அர்த்தம். அப்போது அந்த ஏகாந்த நிலை எப்போ கிடைக்குது அப்படின்னா, இறைவனை கண்ணால் காணும்போது அந்த ஏகாந்த நிலை கிடைக்குது. சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு தாய் வந்து குழந்தை இல்லாத இருந்து ஒரு குழந்தை பெற்றுட்டா சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் ஏகாந்த நிலை கிடைக்காது. ஏகாந்த நிலைன்றது இந்த உலகத்தை மறந்து இறைவனுடைய காட்சியை நினைக்கிறது ஏகாந்த நிலை. அந்த ஏகாந்த நிலை எல்லாருக்கும் கிடைக்காது. அது யார் ஒருத்தன் அதில் பயணம் பண்ணி அதை முழுகுறானோ அவனுக்கு மட்டும் ஏகாந்த நிலை கிடைக்கும்.
நம்மக்கிட்ட பிரியமா இருந்த ஒருத்தர் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அதுல இருந்து நம்ம மீண்டு எப்படி வெளியே வர்றது?
வேற ஒருத்தரை பிடிச்சிக்கணும். ஆமாம்மா, இப்போ தண்ணி அடிச்சுக்கினே இருப்பான், அவனுக்கு கெட்ட பழக்கம், அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. உடனே கெஞ்சாக்கு மாறிடணும், மாறிட்டா வந்துடுவான். அது மாதிரி ஒரு நட்பு ஒருத்தர்கிட்ட பழகிக்கினே இருக்கிறோம், நம்ம அவங்க பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம பிடிக்கும். அந்த நட்பு பிரியும் போது இன்னொரு நட்பை வச்சுக்கணும். அப்போ தான் அதை சரி கட்ட முடியும். இல்லைன்னா சரி கட்ட முடியாதும்மா.
கடவுளோட அவதாரமா இருக்கிற ராமருக்கே வந்து தெய்வத்தோட அவதாரமா இருக்கிற ராமருக்கே சோதனைனா, அப்போ வந்து மனுஷரா பிறந்த அவர் வந்து எப்படி சொல்றது, உதாரணமா மனைவியை பிரிதல் அவருடைய தெய்வத்தன்மையை சந்தேகப்பட வைக்கிறது, இது எப்படி சாமி?
கடவுள் அவர் கடவுளாக இருந்துட்டு இருந்தால் அவருக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் கடவுள் மனிதராக வந்து மனிதரோடு வாழும்போது பிரச்சனை வரதான் செய்யும். அவர் மனைவின்னா அவராக பிரிஞ்சு மனைவியை பிரிஞ்சு போச்சு, இல்லை அவராக பிரிஞ்சு போன்னு சொன்னார் மனைவியை. உலகம் சொல்கிறது மன்னன் இப்பத்தி மன்னருங்க மாதிரி நினச்சிக்காத. இப்பத்தி மன்னருங்கெல்லாம் பொண்டாட்டி சொல்கிறது தான் செய்வாங்க, ஊர் சொல்கிறத செய்ய மாட்டாங்க. அப்பத்தி மன்னர்லாம் ஊர் என்ன சொல்தோ அவங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கணும். அதனால் ராமர் மன்னராக இருந்ததால் உலகம் வந்து அவருடைய மனைவி மேலே சந்தேகப்படுது. ஒரு பெரிய அரசன் வந்து ராவணன் தூக்கின்னு போயிட்டு அவளை சும்மா வச்சிருந்துருப்பானா, அவள் கற்பு இழந்திருக்க மாட்டாளா அப்படின்னு உலகம் சந்தேகப்படுறதால அந்த சந்தேகத்தை நீக்கணுன்னும் போது மனைவிக்கு அவர் அந்த சோதனை வைக்கிறார். அவர் ஏன் அந்த சோதனை வச்சார்? அவர் கடவுளாகவே இருந்திருந்தால் யார் எந்த மனுஷன் போய் அவரை சொல்ல போகிறான்? சொல்ல மாட்டான். அதனால் மனுஷ ரூபத்தில் வந்தால் எல்லாரும் கடவுளாக இருந்தாலும் பாதிப்பு தான்.
மாதிரி அவங்களுக்கு மீண்டும் பிறப்பு இல்லை. இப்போ 9 வாயில் வழியாக உயிர் வெளியேறிடுச்சின்னு சொன்னால் மீண்டும் பிறப்பு உண்டு அவங்களுக்கு, எப்படியும் பிறந்து வந்தாகணும். ஆனால் அந்த 10வது வாசல் வழியாக உயிர் வெளியேறும் போது பிறப்பு கிடையாது. அப்போது அந்த ஞானிகள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பிறப்பை தவிர்த்துக்கணுன்னா 10வது வாசல் வழியாக அவங்க வெளியேறினாங்க. அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் குருநாதரோட அந்த அனுகிரகமும் இறைவனின் அனுகிரகமும் அவங்களுக்கு இருந்தது, பண்ணாங்க. அப்போ நமக்கு இருக்கான்னா இருக்குது. அதுக்கான முயற்சி நம்மக்கிட்ட இருந்தால் நமக்கும் அது உண்டு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அந்த பாதையில் நம்ம பயணம் தொடர்றதுக்கான வாழ்த்துக்கள். அந்த பாதையை முழுமையாக பிடிக்கணும், பாடத்தை சிறப்பாக செய்யணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
தைப்பூசத்துக்கு வந்து முருகருக்கு விரதம் இருக்கணுன்றாங்க.
ஆமாம்,
மெழுகு வந்து 6 மெழுகு 6 நாளைக்கு இருக்கணும், தண்ணி மட்டும்தான் குடிக்கணும், சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
சரி
சரி, ஒரு நோயாளி, அதாவது இந்த பிபி சுகரு கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க வந்து ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கின்னு பழம் காலையில் ஏதோ ஒரு பழம் இது பால் எடுத்துக்கலாம், நைட்டுக்கும் பால் எடுத்துக்கலாம், பழம் எடுத்துக்கலான்றாங்க.
ம்
அது எப்படி ஐயா விரதத்துக்கு?
விரதம் இப்போது முகமதியர்கள் இருக்காங்களே, பாய்ங்க விரதம் இருக்காங்களே, எச்சில் கூட முழுங்க மாட்டாங்க அவங்க.
தைப்பூசத்துக்கு இருக்கிறாங்க. ஆ ஆ ஆமாம் ஐயா. ஆ ஆ ஆமாம் ஐயா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? எச்சில் கூட முழுங்க மாட்டாங்க. அவ்வளோ சிறப்பான விரதம் அவங்க இருப்பாங்க. 2 வேளை விரதம் கடைப்பிடிப்பாங்க.
ஆமாம் ஐயா.
நைட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
அது மாதிரி விரதம்னு இருந்தால் எதை பற்றியும் நம்ம கவலைப்படக்கூடாது. விரதம் இருக்க போகிறோம் நீ முடிவு பண்ணிட்டதுக்கப்புறம் உனக்கு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அதையா நினைக்கிற?
இல்லை, அதுதான் நினைக்கிறேன் ஒவ்வொருத்தரும்.
நினைக்கக்கூடாது.
ஆ ஆமாம் ஐயா.
ஒவ்வொருத்தர் நீங்கள் ஒவ்வொருத்தரை பற்றியே தேவையில்லை.
ஆ
1000 பேர் 1000 நினைப்பாங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் இருக்கிறாங்க. அவங்க நினைவுகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செயல்பட்டுட்டு போவாங்க. அவங்களுக்கு மனசு என்ன சொல்லுதோ அதை அவங்க கேட்டுக்குவாங்க. ஆனால் விரதம்னு ஒரு முடிவு எடுத்து இறைவனுக்காக நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்றீங்க. ஆனால் இறைவன் உங்ககிட்ட வந்து எனக்காக விரதம் இரு நான் சொன்னார். அவர் நல்லா சாப்பிடுன்னார்.
ஆமாம் ஐயா.
நல்லா சாப்பிடு, வயிறு நிறைய சாப்பிடு, ஜீவகாருண்யம் பசின்னு வரவங்களுக்கெல்லாம் சோறு போடுன்னாரு. உன்னை பட்னியாக இருக்க சொல்லலையே எந்த கடவுளும், உன்னை வந்து விரதம் இருன்னு சொல்லலை. ஆனால் அந்த விரதம் முதல்ல ஏன் இருக்கிறன்றதே நிறைய பேருக்கு தெரியல.
அதுதான்
விரதம் முதல்ல ஏன் இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஈபியில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை ஏதோ ஒரு நாளில் திடீர்னு ஷட் டவுனுன்றுவான். ஷட் டவுன்னா ஒரு மாதத்தில் ஒரு நாளைக்கு ஷட் டவுன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே வேலை செய்கிற அந்த மிஷின்கள் எல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தணும். அதனால் அன்றைக்கி கரண்ட் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. அந்த அந்த ஏரியா பூரா எவ்வளோ ஏரியா அவங்களுக்கு இருக்கோ அது மொத்தமே நிறுத்திட்டு ஷட் டவுன் பண்ணி கரண்ட்டு கொடுக்காம எல்லா அந்த மிஷினரிங்களை எல்லாம் சரி பண்ணி அது லூப்ரிகேஷன்லாம் சரியாக இருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணி ஒன்று போனது வந்தது எல்லாத்தையும் மாற்றி ஓவராலிங் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு 5 மணிக்கு 4 மணிக்கு ஈவினிங்கில் கரண்ட்டு கொடுப்பான் இல்லையா? அது ஏன் பண்ணுறாங்க? அதுதான் விரதம் மாதிரி. என்னன்னா நம்ம உடம்புல தினம் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், நினைக்கிறப்பெல்லாம் உள்ளே போட்டுடுறோம். நல்லா நல்லா ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், திருப்தியாக இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது, கேட்ரிங் நல்லா அருமையான கேட்ரிங்ப்பா, ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா சாப்பிட்டோம், வடை பாயசம் லட்டு 2 வகையில் பொரியல் அவியல் இது நல்லா நல்லா இருந்தது, நல்லா சாப்பிட்டோம், மனசுக்கு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பேசிக்கிட்டே அப்படியே இந்த பஜார்க்கா வரோம், பஸ் ஏறி வீட்டுக்கு போகலான்னு வரும்போது நல்லா பஜ்ஜி போண்டா வடை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஸ்மெல்லு, நல்லா இருக்கே, 2 வடை சாப்பிடுவோம். அப்படியே ஓரமாக போய் ஒரு 2 வடை வாங்கிக்கிறது இல்லையா? 2 வடை சட்னி கூட இருக்கே, கொஞ்சம் சட்னி போடுப்பா, 2 சட்னி தொட்டு 2 வடையை உள்ளே போடுறது. பஜ்ஜி கூட சூடாக போடுறாங்க, ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம், ஒரு பஜ்ஜி எடுத்து சாப்பிட்றது. ஆயில் ஃபுட்டு இது. சரி, இப்போ போட்டுடுறீங்க, உள்ளே போட்டுறீங்க, அதையும் போட்டாச்சு. இப்போ ஏற்கனவே நல்லா சாப்பிட்டோம், இப்போ வாயை திறந்தாலே காக்கா சல்லுன்னு வந்து ஒரு குத்தின்னு போயினே இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு வந்துடும் சாப்பாடு. இப்படி சாப்பிடக்கூடாது. ஆமாம், உங்களை சாப்பிட சொன்னாங்க. ஒன்று விரதம் இருக்கிறேன்றீங்க, இல்லைன்னா கழுத்து வரைக்கும் வாயை திறந்தா காக்கா கொத்துற அளவுக்கு சாப்பிடுவேன்றீங்க. இது ரெண்டும் தவறு. உங்களை விரதம் யாரும் இருக்க சொல்லலை.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.